கேரளா ஸ்டைலில் சூப்பரான ஹெல்த்தியான சம்மந்தி பண்ணலாம். இது இருந்ததுன்னா வேறு சைட் டிஷ்ஷே நமக்கு தேவையே கிடையாது. எவ்வளோ ரைஸ் வேணாலும் நம்ம சாப்பிட்றலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, புளி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ஜீரகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு 5 வத்தல் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு லாஸ்ட்டில் தான் தேங்காய் ஆட் பண்ணேன். திருவண தேங்காய் வந்து ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயும் அதில் ஆட் பண்ணிக்கணும். தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதை நல்லா ஒரு பெரிய உருண்டையாக பிடிச்சி சாப்பாட்டுக்கு நடுவில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ஐயோ, நான் அது பண்ணும்போதே என் நாக்கு நல்லா டெம்ட் ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது. என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.